Non stop news Tamil வியூவர்ஸுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, don't come home அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ். இது வந்து ஒரு லிமிடெட் சீரீஸு. இது வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக ஸ்ட்ரீம் ஆகிருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஸ்டார்டிங் காட்சிகள் என்ன காட்டப்படுதுன்னா, வரின்னு ஒரு பெண்ணும் அவங்களோட மகள் மின் அப்படின்றவங்களும் ரெண்டு பேரும் காரில் ட்ராவல் பண்ணுறாங்க. காரில் ட்ராவல் பண்ணும்போதே இவங்க ஹைட் அண்ட் சீக்லாம் விளையாடிட்டு ஜாலியாக வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அவங்க போய் சேர்கிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பங்களா. கிட்டத்தட்ட 100 வருஷம் பழமையான ஒரு பங்களாவுக்கு தான் அவங்க வராங்க. இந்த பங்களா யாருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வரி அவங்களோட அம்மா தாத்தா காலத்து பங்களா இது. அம்மா வரைக்கும் அவங்க இறந்துட்டாங்க. இப்போதைக்கு அந்த பங்களாவில் யாருமே இல்லை. ஒரு 30 வருஷமாகவே அந்த பங்களா பூட்டி தான் இருக்குது. இந்த பங்களாவை பார்த்துக்கிறவர் வந்து ஒரு ஒத்தைக்கண் உடைய ஒரு ஆள். இவ்வளோ தான் இந்த பங்களாவை பற்றியான ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு ஃபஸ்ட்டு காட்டப்படுது. இந்த வீட்டுக்கு போன உடனே அந்த பங்களாவை பார்த்த உடனே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, இது வந்து ஒரு ஹாரர் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரர் எலிமெண்ட்லாம் இங்கே தான் நடக்க போகுது அப்படின்றது வந்து தெளிவாக தெரிஞ்சிச்சு. வரி மின் ரெண்டு பேருமே அந்த பங்களாக்குள்ளே போனது அப்புறம் வரி வந்து வரும்போதே ஒரு சூட்கேஸில் கொண்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பணமும் கன்னும் வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து சேஃப்டாக ஒரு இடத்துல வச்சுட்டு அவங்க ரெண்டு பேர் மற்ற இடத்தெல்லாம் போயிட்டு சுற்றி பார்க்குறாங்க. பொண்ணுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல போகக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து அந்த கேர்டேக்கரும் வராரு. வந்துட்டு அவரும் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாரு. சாவியெல்லாம் கொடுத்துட்டு அவரும் கிளம்பிடுறாரு. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இந்த கதையில் வந்து அனாமிஷ விஷயம்லாம் நடக்க ஆரம்பிக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9-10 அடியில் வந்து ஒரு அகோரமான ஒரு பேய் மாதிரி ஒன்று வந்து ரெட் லைட்டு கண்ணில் ரெட்டாக இருக்க மாதிரி ஒரு பேயை காட்டுறாங்க. அது வந்து மின் கண்ணுக்கு மட்டும் தெரியுது. அவள் பயப்படுறா. பயந்து தன்னோட அம்மா கிட்ட சொல்கிறா. ஆனால் அவங்க அம்மா வந்து அதை நம்ப மாட்றாங்க. அவங்க அம்மாவுக்கும் சில விஷயங்கள்லாம் பார்க்குறாங்க. ஒரு சின்ன பொண்ணு வந்து ஒரு முகமுடியோடு சுற்றிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வரி மின் போன அப்புறம் அவங்க பாட்டுன்னு அவங்க வாழ்க்கையை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. முதல் நாள் வந்து ஆஸ் யூஷுவல் எப்போவுமே நைட் ஆகிடுச்சுன்னா அந்த லைட்டெல்லாம் பிளிங்க் ஆகிற விஷயம்லாம் நடக்குது. மின் வந்து பயப்படுறா. இதெல்லாம் பார்த்துட்டா தன்னோட அம்மா கிட்டே வந்து சொல்கிறா. அவங்க அம்மாவும் இது கொஞ்சம் பழைய வீடுமா, அப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் பீச்சுக்கெல்லாம் போகிறாங்க. இப்படியான சில விஷயங்கள்லாம் காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு எபிசோடு பார்க்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இது வெறும் ஹாரர் படம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஃபஸ்ட் எபிசோடு முடிவில் பார்த்தீங்கன்னா, இந்த மின் மட்டும் ரூமில் தூங்கிட்டு இருக்கா. அவங்க அம்மா வந்து கீழே இருக்காங்க, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு நான் சொன்ன அந்த உருவம் வந்து வருது. உருவம் வந்து நம்ம மின்னை பயப்படுத்துது. கட்டில்லாம் கொஞ்சம் மேலே அப்படியே தூக்குது. மின்னு பயந்துட்டு ஓடி போயிட்டு அங்கே ஒரு ட்ராயர் ஒன்று இருக்குது, பெரிய துணி கபோர்டு ஒன்று இருக்குது. அந்த கபோர்டு உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறான். சத்தம் கேட்டு வரி வந்து மேலே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா மின்னை காணோம். அந்த ரூம் ஃபுல்லாக தேடுறாங்க, இல்லை. சரி கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு அங்கே தான் மின் இருப்பான் நம்ம நினச்சிட்றேன். நம்மளுக்கு ஒரு ஷாக்கு. பார்த்தா மின் அங்கேயும் இல்லை. என்னடா இது மின் அங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்க்குறாங்க. பார்த்தா மின் எங்கேயுமே கிடைக்கல.
இப்படியே நம்மளுக்கு வந்து அந்த ஃபஸ்ட் எபிசோடு முடியுது. ஃபஸ்ட் எபிசோடு முடியும் போதே நம்மளுக்கு வந்து என்ன மின் எங்கே போயிட்டுருப்பா ஒரு வேளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே செகண்ட் எபிசோடுக்கு போகிறோம். அது இதுக்கப்புறம் தான் கதையை ஆரம்பிக்குது. அந்த தொலைஞ்சு போன மின்னுக்கு என்ன ஆச்சு, இதுக்கப்புறம் அந்த பில்டிங்கில் என்னென்ன நடந்தது தான் இந்த டோட்டல் வெப் சீரிஸுமே. இந்த வெப் சீரிஸோட ஹைலைட்டே என்னென்னா, இது வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எபிசோடை வந்து ஹாரராக காட்டுறாங்க. சரி, ஹாரர் முடிஞ்சிட்டு இது ஹாரராக கண்டினியூ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாவது எபிசோடு போய் பார்த்தா இது வந்து டோட்டலாக வந்து இன்வெஸ்டிகேஷனாக மாறிடுது. அந்த மின் தொலைஞ்சு போன மின் என்னென்ன இதுக்குன்னு ஒரு ப்ரெக்னெண்ட்டான ஒரு போலீஸ் உமன் வராங்க. அவங்க வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க மின் எங்கே போயிட்டா அப்படின்ட்டு. செகண்ட் எபிசோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷனாகவே போகுது. சரி, செகண்ட் எபிசோடு முடிஞ்சு தேர்ட் எபிசோடு போனீங்கன்னா திருப்பி வந்து சூப்பர் நேச்சுரல் வெப் சீரிஸாகவே மாறுது. இது ஹாரரு, திருப்பி வந்து இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லரு, அடுத்தது வந்து சூப்பர் நேச்சுரல். சரி, இப்படின்னு போனால் நாலாவது எபிசோடு போனால் டைம் ட்ராவலராக மாறுது இந்த எபிசோடு ஃபுல்லாக. என்னடா இது, ஒரு எபிசோடில் ஒரு சீரீஸில் வந்து ஒரு மினி சீரீஸில் வந்து இத்தனை விஷயம் வச்சுருக்காங்க. இந்த வெப் சீரிஸில் வந்து முக்கியமாக சொல்லணும்னா நம்ம அந்த நாலாவது எபிசோடை சொல்லலாம். டைம் ட்ராவலர் வந்து நம்ம நிறைய கன்ஃபியூஷன் ஆகும். இப்படி போயிட்டு அப்படி வருவாங்க, அப்படி போயிட்டு இப்படி வருவாங்க, இந்த வருஷத்தில் போனவங்க அந்த வருஷத்தில் வருவாங்க, அந்த வருஷத்தில் போனவங்க எப்போ எங்கே போனாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் ஏற்படும் நம்ம சில வெப் சீரிஸ்லாம் பார்க்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டார்க் வெப் சீரிஸே கூட எடுத்துக்கலாம். அதில் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் வரும். இவன் இருந்து அவன் அங்கே போய் அங்கே என்ன ஆனான்னு தெரியாது, அங்கே போய் இங்கே என்ன ஆனான்னு தெரியாது. ஆனால் இதில் வந்து ரொம்ப அழகாக தெளிவாக வந்து காட்டுறாங்க அந்த வெப் சீரிஸை. இந்த வெப் சீரிஸை அழகாக பண்ணியிருக்காங்க. செம்ம மேக்கிங்னே சொல்லலாம், அழகான ஸ்க்ரீன் பிளேவே சொல்லலாம். நம்மளுக்கு எந்த கன்ஃபியூஷனும் ஆகலை. ஓ, இவ போய் அங்கே இப்படி ஆகிட்டாளா, ஓ அவ தான் இங்கே வந்து இப்படி இருக்காளா அப்படின்னு சொல்கிறது வந்து தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் பார்த்திங்கன்னா நம்ம தாய்மொழியில் வந்திருக்கு. எப்போவுமே தாய்லாந்து, இந்த இந்தோனேஷியா ஃபிலிம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மேக்கிங்கில் கலக்கலன்னு கலக்கியிருக்காங்க. நம்ம இந்திய சினிமாவோட அவங்க மேக்கிங்லாம் சொல்லவே தேவையில்லை. நம்ம பேங்காக்கு போயிட்டு அங்கே செலவு பண்ணிட்டு வர காசில் தான் அவங்க லைஃபே நடத்துகிறான்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்க ஸ்க்ரீன் பிளேக்கும் சரி மேக்கிங்கும் சரி எவ்வளோ மெனக்கெடுறாங்கன்னு இந்த வெப் சீரிஸை பார்த்தாலே தெரியும். உதாரணத்துக்கு வந்து ஒரு ஷார்ட்டெல்லாம் மொத்தம் அந்த வீடு வந்து 3 மாடி, கிரவுண்ட் ஃப்ளோரு, அண்டர் கிரவுண்ட் ஒன்று இருக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கும். இந்த மூணுத்துக்குமே கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ஷார்ட் ஒன்று வச்சுருப்பா போல் கேமராமேனு. அப்படியே தேர்ட் ஃப்ளோர்லேருந்து அப்படியே நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து அப்படியே பேஸ்மெண்ட்டுக்கு போகிற மாதிரிலாம் செம்ம மேக்கிங்னே சொல்லலாம். அசாத்தியான மேக்கிங். மொத்தமாகவே இந்த வெப் சீரிஸ் வந்து ஒரு 6 எபிசோடு தான். ஒரு எபிசோடு வந்து 40 நிமிஷம் அந்த மாதிரி தான் போகுது. உக்காந்தா ஒரு 3 மணிலேருந்து 3.5 மணி நேரத்துலேயே இந்த மொத்த வெப் சீரிஸும் பார்த்து முடிச்சிடலாம். இது வந்து லிமிட்டெட் சீரீஸ்ன்றதுனால நம்ம வந்து சீசன் 2வில் எங்கே கொண்டு போகிறோன்னு பயப்படலாம் தேவையில்லை. 6வது எபிசோடில் கிளைமேக்ஸ் என்னன்னு தெளிவாகவே சொல்லிடுறாங்க. அதனால் சீசன் 2லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். தாய்மொழியில் தான் இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே இருக்குது, இங்கிலீஷ் சப்டைட்டிலோட. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து 18+ அடல்ட் கண்டென்ட் எதுவுமே இல்லை, ஆபாச காட்சிகள் எதுவுமே இல்லை. குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாம். உங்கள் பசங்களுக்கு ஆர்ஆர் ஹெல்மெட்லாம் பிடிக்கும்னா தாராளமாக உட்காந்து பார்க்கலாம். உங்களுக்கு டைம் ட்ராவலர் பார்க்கணுன்னா விருப்பம்னா அதையும் பார்க்கலாம். இது வந்து எல்லாமே சேர்ந்த ஒரு வெப் சீரிஸு. இந்த மாதிரி வெப் சீரிஸ் படங்களை நான் தொடர்ந்து விமர்சனம் பண்ண போகிறேன். உங்களுக்கு நேரம் இருந்தால் பாருங்கள். அடுத்த விமர்சனத்தில் நம்ம சந்திக்கலாம்.